வணக்கம், மீண்டும் தோகையிலிருந்து. எங்க Thogai Homemades உடைய ஸ்ப்ரவுட்டட் ராகி ஃப்ளோர் வந்து சீக்கிரம் விறுவிறுன்னு வித்து முடிஞ்சதுனால தேர்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். இந்த ஸ்ப்ரவுட்டட் ராகியில பாத்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு உதவுது. ஸோ இதை நீங்க ரெகுலரா எடுத்துக்கும் போது அந்த டே ஃபுல்லா ஆக்டிவா இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதோட வெயின்ஸ், ஆர்டரிஸ் பிளாக்கேஜஸை ரிமூவ் பண்றதுனால ரத்த ஓட்டத்தை சீரா இயக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதோட இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது, ரத்த சக்கரை அளவை கட்டுப்படுத்துறது, இப்படி இருக்கிறதுனால சக்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஊட்டச்சத்தும் அதிகம் இருக்கிறதுனால இது உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உதவுது. இரும்பு சத்து அதிகம் இருக்குது, அதனால பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சு ஹீமோகுளோபின் லெவலை அதிகரிக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதோட இந்த கால்சியம் அளவும் அதிகமா இருக்கிறதுனால குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் எலும்புகளை பலப்படுத்த உதவுகிறது. இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த தோகை ஹோம்மேட்ஸினுடைய ஸ்ப்ரவுட்டட் ராகி ஃப்ளோர் உங்களுக்கும் வேணும்னா எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் தொடர்பு கொள்ளுங்க, இல்ல வாட்ஸ்அப் சாட் பண்ணி ஆர்டர் போடுங்க. பாரம்பரியமும் ஆரோக்கியமும் எங்கள் தோகையுடன்.